கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சிநேகிதனை நம்ப வேண்டாம், சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம். உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவளுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாய் இரு. மீகா ஏழு ஐந்து. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலத்தில் யாரையும் நம்புவது மிகவும் ஆபத்தாய் முடிகிறது. அநேகருடைய வாழ்க்கையில் இந்த காரியங்களை நாம் பார்த்திருக்கிறோம். நம்பி ஏமாற்றுபவர்கள் அதிகம். ஒரு முறை நரி ஒன்று திறந்த கிணற்றிற்குள் விழுந்துவிட்டது. அது மேலே வர முயற்சி செய்தது. யாரும் அதற்கு உதவி செய்வதற்கு இல்லை. உணவும் இல்லாமல் தூக்கமும் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. பத்து நாள் கழிந்து விட்டது. அப்பொழுது அந்த பக்கமாக மே மே என்று கத்திக்கொண்டு ஒரு ஆடு ஒன்று கடந்து சென்றது. உடனே இந்த நரி, ஆடு வருகிறது, எப்படியாவது இதன் மூலமாய் நாம் தப்பிவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டியது. உடனே இது சத்தம் கொடுத்தது. ஆடு அந்த மொட்டை கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. பார்த்துவிட்டு, நரியாரே, நீர் தவறுதலாக உள்ளே விழுந்து விட்டீரோ என்று கேட்டது. ஆனால் அது பெருமையாக, இல்லை இல்லை, இந்த கிணற்றின் தண்ணீர் மிகவும் சுவையாக இருக்கிறது, ஆகவே நான் குடிக்க வந்தேன் என்று சொன்னதாம். உடனே நீயும் வந்து குடிக்கிறாயா என்று கேட்டவுடன் அந்த ஆடும் கிணற்றுக்குள் குதித்து தண்ணியை குடித்தது. தண்ணியை குடித்துவிட்டு, இது மிகவும் ருசியாக இல்லையே என்று சொன்னதாம். உடனே இதிலிருந்து நாம் எப்படி தப்புவது என்று அந்த ஆடு நரியிடம் பேசியதாம். உடனே அந்த நரி சொன்னதாம், உன் முதுகில் ஏறி நான் முதலில் மேலே சென்று விடுகிறேன், பின்பு என் கரத்தை நீட்டி உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொன்னதாம். உடனே சரி சரி, சீக்கிரம் இதை விட்டு வெளியேறுவோம் என்று சொல்லி அந்த ஆடும் நின்று கொண்டது. நரி அதன் மீது ஏறி தப்பி பிழைத்தது. உடனே ஆடு அதனிடம், உன் கரத்தை நீட்டு நான் மேலே வருவதற்கு என்று சொன்னது. உடனே அந்த நரி ஆட்டிடம், புத்தியீனமாய் செயல்பட்டீரே, உம்மை நான் எப்படி வெளியே கொண்டு வருவது, நீர் உள்ளே கிடந்து விடும் என்று சொல்லிவிட்டு ஏமாற்றிவிட்டு சென்றதாம். இதே போலதான் நமது வாழ்க்கையிலும் அநேக முறை நமது சொந்த குடும்பத்தினரால், சிநேகிதரால், வழிகாட்டி செல்கின்ற தலைவர்களால் நாம் ஏமாற்றப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் புறாவை போல கபடற்றவர்களாய் இருந்தாலும் பாம்பை போல வினா உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தின்படி நாம் பகுத்தறிந்து நல்லது தீமை எது என்பதை அறிந்து அதன்படி நாம் செயலாற்ற வேண்டும். ஆகவே தான் இந்த வசனம் நம்மை எச்சரிக்கிறது.
சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம். உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவளுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. ஆம், நாம் எல்லாரிடமும் நமது ரகசியங்களை வெளிப்படுத்தாதபடி நாம் வினா உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, தர்மையான வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் கொடுத்த வசனத்தின்படி யாரையும் நாங்கள் நம்புவதற்கு முன்பாக ஆண்டவரே உம்மிடத்தில் யோசனை கேட்டு ஆண்டவரே ஞானம் உள்ளவர்களாய் நாங்கள் வினா உள்ளவர்களாய் செயல்படுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.